தமிழ் மரபு அறக்கட்டளையின் சார்பாக அதனுடைய வெள்ளி விழா தமிழ் சார்ந்து அறிவியல் சார்ந்து நம்முடைய தொன்மையை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்கிற விதத்தில் ஒரு அமைப்பு ஒரு மக்கள் இயக்கமாக தமிழ்நாடு மட்டுமல்ல அது மலேசியாவாக இருந்தாலும் அது கன்னடாவாக இருந்தாலும் இப்படி பல்வேறு நாடுகளில் போன்ற ஒரு இயக்கத்தை மிக சீராக நடத்தி இன்றைக்கி இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்து செய்து கொண்டிருக்கின்றார் தமிழ் மரபு அரக்கட்டினுடைய இந்த வெள்ளி விழா நிகழ்வில் கலந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சியும் பெருமை அடைகின்றேன் இந்த பெருமை என்பது ஏதோ இந்த அரங்கத்தில் இருக்கின்ற எங்களுக்கு மட்டுமல்ல பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற தமிழன் என்ற தன்னை கருதக்கூடிய அனைவருக்குமா ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாகத்தான் எங்களுடைய நாங்கள் பார்க்கின்றோம் ஆக அந்த விதத்தில் அவருடைய பணிகள் தொடர்ந்து அது நடைபெற வேண்டும் இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வு இது தமிழ் சார்ந்து நம்முடைய ஐடென்டிட்டியை எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு அமைப்பு எந்த ஒரு பிரதிபலனமும் எதனும் பார்க்காம நமக்காக உடைக்கக்கூடிய இந்த அமைப்பினுடைய இந்த முயற்சிகளை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்களும் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன் எழுவத்தஞ்சு வருஷ பழமையான இந்த இயக்கம் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணால் ஒவ்வொரு தொண்டனும் எவ்வளோ அனுபவம் பெற்றிருப்பென்றான் பலவிதமான மூணு நாலு தலைமுறையை கடந்து இன்றைக்கி தொண்டர்களாக நாங்கள் தான் இருக்கிறோம் எங்களுடைய தாத்தா எங்களுடைய அப்பா எங்களுடைய சந்ததிகள்லாம் எங்கள் ஊர் சொன்ன கருத்துக்கள் மூலமாக இன்றைக்கு பக்குவப்பட்ட தொண்டர்களாக நாங்கள் இருக்கிறோம் இருபத்தஞ்சு வருஷமே எத்தனையோ இந்த ஆழமரத்தை கொடுங்க பார்த்துருக்கிறாங்க அது இன்னும் அந்த விருஷம் ஒட்டி வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது அதான் சொல்கிறேன் நம்ம இன்னமும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கின்றார்கள் இப்போ பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருக்கின்ற கல்வி முறையை பற்றி இன்னும் தெரியாமல் இருக்கிறார்கள் நம்முடைய பண்பாடும் கலாச்சாரம் படிப்பும் வேறு வேறு எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் இந்த மண்ணும் மொழியும் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இதில் இருந்தாண்டா அவன் படிப்பே சொல்லித்தராங்க அப்படிங்கிற எண்ணம் ஒன்று அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும்பொழுது இதோ ஒவ்வொரு மாநிலத்தில் பேசுகிற மாதிரி இங்கேயும் அவர் பேசிட்டு போயிருக்காக தான் நான் அதை நினைக்கிறேன் முதல்ல தமிழக தமிழர்களையும் தமிழ் மண்ணையும் தமிழ்நத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே நீங்கள் அரசியல் பண்ண வாங்க அப்படிங்கிற முதலமைச்சர் இல்லை இதுக்கு நேற்றே எங்களுடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க ஒரு இயக்கத்துடைய தலைவர் ஏதாலும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு உங்களுக்கே தெரியும் அவர் எப்படியெல்லாம் அடிபட்டு இருபத்தி ஆறு தெரியும் ஸோ அப்படி வரும் பொழுது அப்படிப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பேச அவருக்கே அது உகந்த ஏன்னா புதுசாக எங்கேயிருந்து வரல தமிழர் கலைஞரோட அந்த குடும்பம் பழகிய குடும்பம் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடு பழகிய குடும்பம் தான் மாண்பு துணை முதலமைச்சரோட நண்போட நண்பராக பழகிய குடும்பம்தான் ஆனால் இன்றைக்கு நாமும் ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டோமே என்பதற்காக இது போன்று வசதிப்பாடுவது என்பது அது ஏற்கத்தக்கதா என்பதை அவரும் அவருடைய தொண்டர்களும் வந்து கொள்ள வேண்டும் மொதல் மாநாட்டில் அவர் பேசும்பொழுது சொன்னார் நம்ம நம்மை பார்த்து எல்லாரும் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் என்று சொல்லிவிடக்கூடாது நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னார்கள் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது மாநாட்டில் அவர் பேசும்பொழுது அவருடைய தொண்டர்கள்லாம் மெச்சூர்ட் ஆகிட்டாங்க ஆனால் இவர் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் போட்டு பேசிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான்